இது போல ட்ரோன்கள்லாம் வரும். அதுவும் ட்ரோன்கள்ல துப்பாக்கி வச்சு சுடுற மாரியான டைப்ஸ்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் ukraine டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான வீடியோஸ்லாம் பார்த்துருந்தோம் இல்லையா? அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்லியிருப்போம். ட்ரோன்கள்லேருந்து மிசைல்கள் லான்ச் பண்ணப்படும் இதுக்கு மேல அப்படிங்கிறது போல, அப்படிப்பட்ட ட்ரோன்கள்லாம் உருவாயிட்டு இருக்கு அப்படிங்கிற சொல்லியிருந்தோம் இல்லையா? புரொடக்ஷன் போயி எல்லாம் டெஸ்டிங்லாம் முடிஞ்சு, இப்போ களத்துல வந்து எப்படி இருக்கு? டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாமே அப்படிங்கிறது போல ரஷ்ய தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா, எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அது இந்த நிக்கிபோலுங்கிறது உக்ரைனோட ஜாப்ரோசேஷியாக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒப்லாஸ்ட், டின்ப்ரோஸ்க் ஒப்லாஸ்ட். ஸோ அங்க வந்து பார்த்தீங்கன்னா நிக்கிபோல் இருக்கு. இது எதுக்கு பக்கத்துல அப்படின்னா, ஜாப்ரோசேஷியால ஒரு அணு உலை இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு மிகப்பெரிய டவுன். இந்த டவுன்ல தான் மேபி பாசிபிலி ஒரு லேண்டிங் ஆப்பரேஷன் பண்ணப்படலாம். ukraine தரப்புலருந்தும் சரி, இல்ல ரஷ்ய தரப்புலருந்தும் சரி அப்படிங்கிற சொல்லியிருப்போம் இல்லையா? ஏன்னா இந்த Zaporizhia பகுதியில டின்ப்ரோ ரிவர் ஓடிட்டு இருக்கு. ஸோ அந்த டின்ப்ரோஸ்க் ஒப்லாஸ்டையும் ஜாப்ரோசேஷியாவும் அது பிரிக்குது. இப்ப நீங்க கூகுள் mapல எடுத்து பார்த்தீங்கன்னா, நார்மலாவே இது அப்டேட் ஆயிடுச்சு. சேட்டலைட்டுக்கு மாத்துறீங்க அப்படின்னா, எந்த அளவுக்கு அந்த பகுதியில தண்ணி வத்தி போயிருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ அந்த இடத்துல மேபி லேண்டிங் ஆப்பரேஷன் இது அப்படியே செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு காரணத்தினாலே என்னமோ ரஷ்ய தரப்பு வந்து இப்போ சைடுல ஒரு வீடியோ லோட் ஆயிருக்கும். ட்ரோன்கள், ஹெலிகாப்டர் ட்ரோன்கள் இருக்கு இல்லையா? ஸோ அதை எடுத்து வந்து மிசைல்கள சரசரன்னு லான்ச் பண்ணி விட்டு விளையாடி பார்த்துக்கிறாங்க. இந்த குழந்தைங்கலாம் கேம் விளையாடுவாங்களா? வீடியோ கேமு. எனக்கு அப்படித்தான் ஞாபகம் வருது. இது எப்படிப்பா இதெல்லாம் இப்படியெல்லாம் செஞ்சா மனுஷங்க வாழ்றதா வேண்டாமா? அப்படிங்கிறது போல கேள்வி இருக்கு. சௌரியத்துக்கு அவங்க பாட்டுக்கு இந்த கண்ட்ரோல்லாம் வந்து ஒரு இடத்துல குறி வச்சு ஏவுனோம்னா மிசைல் போகுதா? லாக் ஆகுதா? இல்ல என்ன நடக்குது? கரெக்ட்டா இழப்புகள் ஏற்படுதா? அப்படிங்கிறதெல்லாம் சும்மா சர்வசாதாரணமா விளையாடி பார்க்குற மாரி தெரியுது அந்த வீடியோ பார்க்கும்போது. எப்படி டிராகன் ட்ரோன் அப்படிங்கிறது போல ukraine தரப்பு வந்து அதிரி புதிரி சம்பவமா இருக்கும் அப்படிங்கிறது போல நெனச்சாங்க. ஆனா russia ஒரு சில வாரங்கள்லயே அந்த டிராகன் ட்ரோன ரீப்ளிகேட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க பயன்படுத்தக்கூடிய வீடியோ பதிவுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப ரஷ்யாவோட ஹெலிகாப்டர் ட்ரோன்கள் வந்துருச்சு. இப்ப எப்படிங்க? ஏன்னா ரஷ்ய தரப்புலருந்து அந்த ட்ரோன்கள் இருக்கு இல்லையா? அதாவது சர்ஃபேஸ் ட்ரோன்கள். அந்த ரோபாட்ஸ பயன்படுத்தி ஒரு 6, 7 மாசம் கழிச்சு தான் உக்ரைனோட ரோபாட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா, கர்ஸ்க் பகுதியில உலவுது. அந்த குருத்தியார் பகுதியில, இந்த மிக்ரோகிராடுக்கு கீழ இருக்கக்கூடிய பகுதியில வந்து உலவுது அப்படிங்கிறது போல வீடியோ பதிவுகள் பார்த்தோம். இப்ப இந்த ஹெலிகாப்டர்லேருந்து லான்ச் பண்ணக்கூடிய மிசைல்கள், இது போல ஒரு ட்ரோன்கள ukraine தரப்புலருந்து இன்ட்ரோடியூஸ் பண்றதுக்கு எத்தன நாள் ஆகப்போகுது? அதுக்கே ஒரு 6, 7 மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எத்தன நாள் ஆகப்போகுது? அப்படின்ற கேள்விகள் வருது. பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். மேற்குலக நாடுகள் இதுக்கு கவுண்டர் பண்றதுக்கு உக்ரைனுக்கு என்ன மாரி சொல்லி தர போறாங்க? என்ன மாரி டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம். என்னப்பா யுஎன்ல ஏதோ கூப்பிடுறாங்க, மீட்டிங் போடுறாங்க, ஏதாவது அமைதி பேச்சுவார்த்தைலாம் நடந்திருக்குமான்னு கேட்டா, எந்த அமைதி பேச்சுவார்த்தையும் கிடையாது. உக்ரைனோட அதிபரான ஜெலன்ஸ்கி அவர்கள் பேச்சுவார்த்தையெல்லாம் மறுத்துட்டாரு. ரஷ்யாவுக்கு புரியிற மாரி அமைதிய சொல்லிக் குடுக்கணும் அப்படிங்கிறது போல அவர் தெளிவா இருக்கிறாரு.
என்ன மாரியான அமைதிய ரஷ்யாவுக்கு சொல்லிக் குடுக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம ஜெலன்ஸ்கி அவர்கள் ஒரு வெற்றி பிளான் எடுத்துட்டு போயிருந்தார் இல்லையா? ட்ரம்ப் அவர்கள்ட்ட காமிக்கலாம் அப்படிங்கிறது போல கேட்டிருக்கிறாரு. கேட்டதுக்கு, போப்பா எனக்கு வேற வேலை இருக்குது அப்படிங்கிறது போல ட்ரம்ப் அவர்கள் அதை மறுத்துட்டாரு. பார்க்கவே இல்ல முதல்ல ஜெலன்ஸ்கி அவர்கள. 2வது ஜெலன்ஸ்கி அவர்கள் அங்க இருக்கக்கூடிய ஆயுதம் தயாரிக்கும் தொழிற்சாலைக்கெல்லாம் போய், ஏன்னா அவர் வந்து பிசினஸ் மேனுங்க இல்லைங்களா? கரெக்ட் தானே? அவர் வந்து ஆர்டர் குடுக்க போயிருக்கிறாரு. அப்போ அந்த பகுதியில போயி எல்லாம் செக் பண்ணி எப்படி இருக்குதுன்றதெல்லாம் பார்த்து பொருள் வாங்கணுமா இல்லையா? ஏன்னா செக்ல சில பல பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறது போல குற்றச்சாட்டுகள் வச்சு தான் நம்ம போன பதிவுல டீகோஸ் இதுக்கு 2 பதிவுக்கு முன்னாடி பார்த்திருப்போம். இல்ல டிஃபென்ஸ்ல பார்த்திருப்போம். ஸோ இது போல விஷயம் இருக்கும்போது, உக்ரைன் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஆயுத ஆர்டர் குடுக்கறதுக்கு போயிருக்கிறாங்க. இந்த மாரியான விஷயங்கள வச்சு பார்க்கும்போது இந்த போர் முடியறதுக்கான எந்த ஒரு தடமும் தெரியல. ஆனா எஸ்கலேஷனுக்கான அடுத்தடுத்த வழிகள் தெரியுது. ஏன்னா நேத்திக்கு தான் நம்ம பார்த்திருப்போம். எஸ்தோனியா, ஃபின்லாந்து நேவல் பிளாக்கேட் போடலாமான்னு யோசிச்சிருந்தாங்க இல்லையா? இப்ப டிஃபென்ஸ் வந்து அதிகரிக்கிறாங்களாமா எஸ்தோனியாவும் ஃபின்லாண்டும் சேர்ந்து. ஸோ இவங்க டிஃபென்ஸ் அதிகரிக்கிறாங்கன்னா அடுத்த கட்ட எஸ்கலேஷன்ங்கிறது நேவல் பிளாக்கேடா இருக்கும். இந்த வழியா சீனா வரக்கூடாது, இந்தியா வரக்கூடாது. ஏன்னா அந்த வழியா வர்த்தகம் நடந்துகிட்டு இருக்கு பல நாடுகளோட. ஸோ அந்த வர்த்தக பாதையை செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கோட வர்த்தகத்தை கட்டுப்படுத்தணும், ரஷ்யாவை முடக்கணும். அப்பதான் russia அந்த ஹீட்டை உணர்வாங்க. மேற்குலக நாடுகளோட மக்கள் எப்படி அந்த போரோட வீரியத்தை உணர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் வேலை போகுது, பல ஃபேக்டரிஸ் க்ளோஸ் ஆகுது, இது போல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதே போல ரஷ்யாலையும் அந்த எக்கனாமிக்கல் பிளாக்கேட் இருந்தால் தான் மக்கள் அந்த போரை வந்து உணர ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால maybe Estonia, Finland naval blockade போறதுக்காக இவங்க ட்ரெயின் ஆயிட்டு இருக்காங்களா, ரெடி ஆயிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற கேள்விகள் வருது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் காசா பிரச்சனை தொடர்ந்து சண்டை நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா, ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து தாக்குதல் பண்ணாங்க ஹைஃபா பக்கத்துலன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஹைஃபா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நேவல் பேஸ் மேல வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதல் பண்ணிக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய வெடி விபத்து அந்த பகுதியில நடந்திருக்கு அப்படிங்கிறது போல வீடியோ பதிவுகள் வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம திரும்பவும் இஸ்ரேல் தரப்புல இருந்து ஹிஸ்புல்லா வந்து பார்த்தீங்கன்னா தாக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இரு தரப்புலையும் மாறி மாறி தாக்குதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இழப்புகள் இரு தரப்புலையும் இருக்கு அப்படிங்கிற மாற்று கருத்துல. லெபனானுக்கு கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. ஏன்னா அதிகமான குண்டுகளை தூக்கி போட்டுருக்காங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு காரணத்தினால அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. இந்த பகுதியில என்ன மாதிரியான பேச்சுவார்த்தை, ஏன்னா அங்க கூட பேச்சுவார்த்தை அப்படிங்கிற பேச்சு அடிபடுது. ஆனா இங்கெல்லாம் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே அடிபடல. காசா பிரச்சனையை தீருங்க அப்படிங்கிறவங்கள சொல்றாங்க. காசா பிரச்சனையில பேச்சுவார்த்தைக்கு வந்து யாரும் ஒத்துக்கிற மாதிரி தெரியல. ஸோ அங்க வந்து எந்த யூஸும் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த பகுதியெல்லாம் வந்து மற்ற நாடுகள்லாம் த்ரெட்டன் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்ற கேள்விகள் வருது. பட் இருந்தாலும் பெருமளவில் எஸ்கலேட் ஆகும்போது இந்த பிராந்தியத்தில் இருக்கிறவங்களும் என்ன செய்ய போறாங்க? ஏன்னா அசாத் அவர்கள் இருக்கார் இல்லையா, சிரியால வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் போட்டு உட்காந்து பேசி, இங்க பாருங்க நம்மளோட தலையாய கடமை, நம்மளோட பிரதர்ஸ் லெபனான்ல இருக்காங்களே அவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிறது போல அவங்க தரப்புன்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு 5000 ராணுவ வீரர்கள், இல்ல 50,000 ராணுவ வீரர்கள்கிட்ட தயாரா இருக்கிறாங்க. சிரியால இருந்து மட்டும் இல்ல, சிரியாவும் சரி, யமனும் சரி, ஈராக்ல இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸும் சரி. ஸோ 50,000 ராணுவ வீரர்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தயார் நிலையில வச்சிருக்கிறாங்க. ரிசர்வ்ஸா வச்சிருக்கிறாங்க. In case of any problem இது வந்துரும் அப்படிங்கிறது போல சொல்லப்பட்டு வருது. அந்த இருக்கக்கூடிய ராணுவ வீரர்களும் உள்ள வந்து உதவுவாங்கன்ட்டு. இது கொஞ்சம் கவலை அளிக்கும் விதமா தான் இருக்கு அப்படின்னு இஸ்ரேலோட மீடியாக்கள் தரப்புல பேச்சுக்கள் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பகுதியில ஒரு எஸ்கலேஷன் இருக்கு. ரஷ்யால ஒரு எஸ்கலேஷன் இருக்கா? இப்போ நடுநிலைத்தன்மை அப்படிங்கிறது இந்த போர்ல எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத இந்த ஆப்பிரிக்கால நடக்கக்கூடிய விஷயங்களை வச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஏன் அப்படின்னா, மாலியோட இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் மாலியோட கேபிட்டல்ல இருக்கு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு. இந்த தாக்குதலுக்கு கொய்தா அமைப்பினரே நாங்க தான் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு பொறுப்பேத்து இருந்திருக்கிறாங்க. இதுக்கு மாலியில வந்து பார்த்தீங்கன்னா, ராணுவ ஆட்சி தானே. ஸோ மாலியோட அதிபரா இருக்கிறார் இல்லையா? அவர் தரப்புல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா, கண்டனங்கள் தெரிவிச்சுக்கார். 2வது ப்ராப்பரான ஆக்ஷன் எடுப்போம் அப்படிங்கிறது போல அவர் தரப்புல ஸ்டேட்மெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு மேல கடுமையான ஆக்ஷன்ஸ் இந்த ட்ரைப்ஸ் மேலலாம் இருக்கும். அதாவது இஸ்ரேல் எப்படி தாக்குதல் பண்றாங்க, அதே போல வீரியமான தாக்குதல் இதுக்கு மேல மாலி தரப்புல இருந்து அங்க இருக்கக்கூடிய எத்னிக் ட்ரைப்ஸ் மேல நடக்குமா? ஆல்ரெடி இந்த சூடான்ல நடக்கக்கூடிய பிரச்சனையே இனப்படுகொலை மாரி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பல நாட்களா எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அது இன்னுமே அப்படித்தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதே போல ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய சஹேல் ரீஜன்ஸும் மாறிடுமா அப்படிங்கிற கேள்விகள் வர ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இதுதான் இந்த போர்ல வந்து பார்த்தீங்கன்னா 2 சூப்பர் பவர்ஸ், இந்த பேய்க்கு பேய்க்கு சண்டை அப்படிங்கிறவங்கள சொல்றாங்க இல்லையா? ஸோ அது போல தான் ரஷ்யாவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய நாடுகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லா பகுதியிலையும் சண்டை நடக்குது. ஸோ அதே போல அமெரிக்காக்கு ஆதரவா இருக்கக்கூடிய நாடுகள் எல்லா பகுதியிலும் சண்டை நடக்குது. நியூட்ரலா இருக்கிற நாடுகளுக்கு ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கு. ஆனாலும் ஏதோ ஒரு வழியில வந்து இழுந்து சேர்ந்துதான் ஆகணும் அப்படிங்கிறதுக்கான அழுத்தங்கள் பல நாடுகள் இருந்து கொடுக்கப்படுது. ஏதோ நியூட்ரலா இருக்கிறதுனால அழுத்தங்களோட இருக்கு. எப்படி நம்மள சுத்தி வர வந்து பார்த்தீங்கன்னா கத்தி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதே போலதான் நம்ம யாருக்கு சார்பா போனாலும் ஏதோ ஒரு கத்தி நம்மள வந்து குத்தும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்ல. ஸோ நடுநிலைத்தன்மைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு கடைபிடிக்க போறோம், இதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுது, அந்த பேலன்சிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அமெரிக்கா தரப்புல இருந்து நம்மளுக்கு அம்பாசிடர் அலோகேட் பண்ணியிருந்த கார்செட்டி அவர்கள், அவர் தரப்புல இருந்து என்ன ஸ்டேட்மெண்ட் வந்திருந்தது, in terms of conflict there is no strategic autonomy அப்படிங்கிறது ஏதோ அவர் நம்மளுக்கு விடுதலை கொடுத்த மாதிரி பேசுறாரு. முதல்ல நீங்க எங்களுக்கு விடுதலையே தரீங்க, நீங்க யாருங்க அப்படிங்கிறது போல பல தரப்புல இருந்து கோபங்கள் வருது. எங்கிட்ட இருந்து கூட கோபங்கள் வரலாம். பட் இருந்தாலும் அமெரிக்கா தான் கண்டுக்குவாங்களா இல்லையே, அதுக்காக ஒரு அழுத்தம் கொடுத்து ஏதாவது செய்வாங்களா அப்படின்ற கேள்விகள் வருது இல்லையா? ஸோ என்ன மாதிரியான காய் நகர்வுகள் இதுக்கு மேல உலக நாடுகள் நகர்த்த இருக்காங்க, எந்தெந்த நாடுகள் பலியாகுது அப்படின்னு தொடர்ந்து அடுத்த பகுதியில பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சரி, இப்ப நம்ம திரும்பியும் மிக முக்கியமான விஷயத்துக்கு வந்துடலாம். ஜெலன்ஸ்கி அவர்களோட வெற்றி பிளான் என்னாச்சு? மேற்குலக நாடுகள் கிட்ட போய் அவர் வச்ச வெற்றி பிளான் ஒர்க் ஆச்சா அப்படின்ற கேள்விகள் வழியா பெருமளவுல ஒத்துக்கலையோ அப்படின்ற ஒரு கேள்விகள் வருது. ஏன்னா அவரோட வெற்றி பிளானுங்கிறது ஒண்ணுமே இல்லை.
நாட்டோல எங்கள சேர்த்தணும். அதிகமான ஆயுதங்கள் குடுக்கணும். நீங்களும் உள்ள வரணும். தைரியமா இறங்கி ரஷ்யாவ அடிக்கலாம் எல்லாரும். அப்படிங்கிறது போல உக்ரைன் தரப்பு வந்து ஒரு கோரிக்கை. பட் ஆனா அந்த கோரிக்கை யாரும் ஏத்துக்கல. தொடர்ந்து சப்போர்ட் குடுப்பாங்க. இப்ப எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்ட் பண்றதுக்கு பல நாடுகளும் பிரான்ஸா இருக்கட்டும், எல்லாரும் மில்லியன் கணக்கான யூரோஸ் குடுத்துட்டு இருக்கிறாங்க. 6 மில்லியன் யூரோஸ் நினைக்கிறேன் பிரான்ஸ் தரப்புல இருந்து. பல நாடுகள் நெதர்லாண்டா இருக்கட்டும், ஜெர்மனியா இருக்கட்டும், ஜப்பான் கூட எனர்ஜி எய்டு பேக்கேஜ் அப்படிங்கிற போல அறிவிச்சிருக்காங்க. ஓ! அதனால தான் ஒரு ஏர்கிராஃப்ட் விட்டு பார்த்துட்டு வாங்கப்பா, என்ன சொல்றாங்கன்னு கேட்டு வாங்க அப்படின்னு russia தரப்புல இருந்து அனுப்பிச்சாங்களான்னு தெரியல. பட் ஆனா இது போல தொடர்ந்து எய்டு பேக்கேஜ்கள் பல நாடுகளும் குடுத்துட்டு இருக்காங்க உக்ரைனுக்கு. இது எப்படி புரொடெக்ட் பண்ண போறாங்க? இல்ல மேற்குலக நாடுகள்லயே எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதிக அளவுல கட்டி சப்ஸ்டேஷன்ஸ வச்சு எனர்ஜிய உள்ள எடுத்துட்டு போயிருவாங்களா? அப்படின்ற கேள்விகள் வருது. பட் ஆனா அந்த சப்ஸ்டேஷன்ஸையும் புரொடெக்ட் பண்ணணுமா இல்லையா? அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அது யார் செய்ய போறாங்க? எப்படியோ மேற்கு பகுதி, உக்ரைனோட மேற்கு பகுதிங்கிறதும் சிக்கல் தான். அந்த மேற்கு பகுதி சிக்கல்ங்கிறது தாக்குதல் நடக்கிறதுக்காக இல்ல. அதாவது russia வந்து தாக்கிடுவாங்கன்ட்டு இல்ல. போலாந்து வந்து எடுத்துக்குவாங்களா? அப்படின்ற ஒரு கேள்விகள் வருது. ஏன்னா சமீப காலமா போலாண்டோட அதிபர் தூதா அவர்கள் இருக்கார் இல்லையா? தொடர்ந்து அத பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அதுவும் இந்த வோலின் மெசகர் பத்தி அதிக அளவுல சும்மா சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் அத வந்து சொல்லிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. ஸோ எப்ப வந்து அவங்க அந்த இடத்துல கை வைக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. அது நடக்கும்போது மேபி இது ஒரு மிகப்பெரிய உலகப் போரா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேபி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா திரும்ப டெமோக்ராட்ஸ் இருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை தொடங்கலாம். பெருமளவுல எஸ்கலேட் ஆகலாம். இல்ல ரிபப்ளிகன்ஸ் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கும்போது இந்த பிரச்சனை முடியலாம் அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. அப்படியா என்னன்னு தெரியல. ஏன்னா இஸ்ரேல் கண்டிப்பா அந்த பிரச்சனையை இஸ்ரேலுக்கு சார்பா ஆதரவா இருந்தா தான் இந்த பிரச்சனையும் முடியும். அதுக்கு முடியறதுக்கு மத்த நாடுகள் ஒத்துக்குவாங்களா அப்படின்ற கேள்விகள் வருது. பட் ஆனா ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, சத்தியம் பண்றேன், ஜெயிச்சேன்னா இந்த போர்ல இருந்து நாங்க பின்வாங்கிடலாம், எப்படியாவது அமெரிக்காவை இந்த பிரச்சனையிலிருந்து வெளியெடுத்துருவேன் அப்படிங்கிறத ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. யூரோப் அதுக்கப்புறம் சிக்கல் தான் இல்லையா? ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இவர் கொடுக்கக்கூடிய வாக்கை நிறைவேற்றுவாரா இல்ல மிடில் ஈஸ்ட் வழியா திரும்பவும் ரஷ்யாக்குள்ள இந்த உக்ரைன் போற பூதாகரமா வெடிக்க வச்சிருவாங்களா அப்படின்ற கேள்விகள் வருது. ஏன்னா எல்லாமே மால் தான். தொடர்ந்து இப்ப ஜெலன்ஸ்கி அவர்கள் அம்யூனிஷன் வாங்க வந்திருக்கிறாருன்னா பணம் தான். பல நாடுகளுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தான் அமெரிக்கா வல்லரசு ஆக முடியும் திரும்பியும் அப்படின்ற ஒரு கோபம், ஆதங்கம் பலருக்கும் இருக்கு. ஸோ அந்த ஒரு காரணத்தினாலேயே இது எஸ்கலேட் தான் பண்ண வைப்பாங்க அப்படின்னு ஆணித்தனமா பல அனலிஸ்ட் தரப்பு வந்து கருத்துக்கள் இருக்கு. ட்ரம்ப் அவர்களா இருந்தாலும் சரி, கமலா ஹாரிஸ் அவர்களா இருந்தாலும் சரி அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. நடக்குதா என்னன்னு தெரியல. எலெக்ஷன் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னதான் நடக்க போய் இந்த russia ukraine பிரச்சனையிலான இப்போதைக்கு பேச்சுவார்த்தையில winter is going to be hard அப்படின்னு பிளிங்கன் அவர்கள் கூட, அமெரிக்காவோட செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் இருக்கார்ல ஆண்டனி பிளிங்கன் அவர்கள், அவர் தரப்பு இருந்து கூட ஸ்டேட்மெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உக்ரைனோட மக்கள் ரொம்ப பாவம் அப்படிங்கிற மாற்று கருத்தே இல்லை. இதோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சுனா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூடவே மறக்காம இந்த பதிவை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப். பாய்.